கருமேகங்கள் சூழ்ந்து இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் இன்றைக்கு பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே நம்ம நேற்று இரவு நேரங்களிலும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் நமக்கு பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். ஆகவே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்றும் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலான பகுதிகளில் கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். அதனால எச்சரிக்கையா இருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள் ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. இன்றைக்கும் மழை விட போறது கிடையாது. மிக கடுமையான மழை பொழிவு இன்றைக்கும் பதிவாகும். அதுக்கப்புறம் நாளை மற்றும் நாளை மறுநாள்ல சற்று மழை குறைந்து அதுக்கப்புறம் அடுத்த வாரங்கள்ல மீண்டும் கனமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே கடலோர மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இரவு நேரங்களில் ஒரு சில இடங்கள்ல கனமழையாகவும் இருக்கும். ஆகவே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக விட்டு விட்டு மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாகும். அடுத்தபடியாக உள் மாவட்டங்களிலும் கனமழை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல கனமழை எதிர்பாருங்க. ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை தீவிரமாகி வருகிறது. அதே போலதான் நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் அவ்வப்போது மழை பொழிவையும் நம்ம பார்த்து வருகிறோம். இன்னும் சரிவர மழை எங்கெல்லாம் பதிவாகலையோ அங்கேயும் கனமழை கொட்டி தீர்த்துரும். ஏன்னா மாவட்டம் முழுவதும் கடந்த நாட்கள்ல மழை பெய்துதான் வருது. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல எங்களுக்கு மழை கொஞ்சமாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா எங்கெல்லாம் உள் மாவட்டத்துல மழை ரொம்ப குறைவா இருக்கோ, இந்த திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால உள் மாவட்டங்கள் கவலைப்பட தேவையில்லை. எல்லா பகுதிகளுக்கும் 100% மழையினுடைய தீவிரம் நிச்சயமா அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்களை எப்படி நம்ம கனமழை ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கோ அதே போலதான் உள் மாவட்டங்களிலும் பலத்த மழைங்கிறது வெளுத்து வாங்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்ம மழை பொழிவை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல அதி கனமழை எச்சரிக்கை மற்றும் ரெட் அலர்ட்லாம் பார்க்க போறோம். எங்க இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வரும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்துல ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு இங்கெல்லாம் நமக்கு பதிவாகும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கையை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில மிகப்பெரிய ஒரு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை வரதான் போது. ஜூன் 21லிருந்து ஜூன் 26 வரை இந்த தேதிகளுக்குள்ள மிக மிக கடுமையான மழை பொழிவலாம் மேற்கு தொடர்ச்சியில நம்ம பார்க்க போறோம். 20 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர் எல்லாமே நமக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக உண்டு.
அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அவ்வப்போது விட்டு விட்டு நம்ம பரவலாக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரங்களில் இந்த கனமழையை எதிர்பாருங்க. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். காற்றுடன் கூடிய கனமழையும் நீங்க உறுதியாக எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைஞ்சிருக்கு.